நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சிம்பிளான சாக்லேட் கேக். அது வந்து பார்த்திங்கன்னா எக் இல்லாமல் மைதா இல்லாமல் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவனும் இல்லாமல் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் Brown sugar use பண்ணியிருக்கேன். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டீக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ் வரைக்கும் எல்லாமே ஈஸியாக பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷம்தான் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்கும். இப்போது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நம்ம பால் காய்ச்சிற பேன் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஆயில் போட்டு தடவிட்டு பட்டர் ஷீட் போட்டுட்டு கொஞ்சம் மைதா போட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடுங்க, ஒட்டாமல் வந்துடும். கால் கப் சுகர், கால் cup sunflower oil, one by three cup brown sugar, அதுக்கப்புறம் காஃபி பவுடர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் Cocoa powder, இது ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இதுக்கப்புறம் நல்லா சூடான பால் முதல்ல ஒரு கப் ஊற்றுங்க, அதுக்கப்புறம் பின்னாடி ஊற்றிக்கலாம். இது மாதிரி ஃபைனாக அரைங்க ஒரு ஒரு நிமிஷம். அந்த ஆயிலெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ ஒரு கப் வந்து கோதுமை மாவு. இதில் வந்து நான் மைதா எதுவுமே ஆட் பண்ணலை, கோதுமை மாவு மட்டுமே வச்சு பண்ண போகிறோம். வனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் ஒரு முக்கால் டீஸ்பூன். இதையும் நல்லா அரைச்சிக்குங்க. இதுக்கப்புறம் ஒரு அரை கப் பால் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சதுக்கப்புறமா வால்நட்டு, முந்திரி, பாதாமெல்லாம் போட்டுக்கலாம். சாக்லேட் சிப்ஸ், அவ்வளோதான். இது வந்து மிக்சிலேயே நீங்கள் மிக் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பவுலில் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி வரணும் ஃப்ளோ, ரிப்பன் மாதிரி. இப்போது இந்த பேனில் ஊற்றிடலாம். சைடில் மைதாலாம் தூவி இருக்கிறதுனால நமக்கு ஒட்டாமல் வரும். மேலே உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ, வால்நட் இருக்கோ, இல்லை பாதாம் இருந்தால் கூட அதை கூட நீங்கள் தூவி விட்டுறலாம். இல்லை சிம்பிளாக கூட பண்ணலாம். இப்போது நம்ம ப்ரீஹீட் பண்ண தோசைக்கல் மேலே வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம குக் பண்ண போகிறோம். ப்ரீஹீட் பண்ணுறதுனா ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ஒரு தோசைக்கல்லை நீங்கள் ஹீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா இந்த பேன் எடுத்து நீங்கள் தோசைக்கல் மேலே வச்சுட்டு குக் பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். ஸோ இது மாதிரி இருந்தால் நீங்கள் டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது ப்ரீ ஹீட் பண்ணது மேலே தான் நீங்கள் வைக்கணும். ஃபார்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்கள் குக் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு. இது வந்து ஒட்டாமல் வந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு டூத் பிக்கோ இது மாதிரி கம்பியில் வச்சு நீங்கள் பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். அப்போ தான் டீமோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். சைடில் லைட்டாக மட்டும் எடுத்து விட்டால் போதும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஒரே ஒரு கப்பு தான் போட்டிருக்கோம், ஆனால் இவ்வளோ பெரிய கேக் வந்திருக்கு நமக்கு. ஸோ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே ஈஸியாக டீமோல்ட் பண்ணிடலாம். நீங்கள் பட்டர் ஷீட் போட்டிருக்கனால கீழே கூட ஒட்டாது. இன்கேஸ் பட்டர் ஷீட் வந்து போட முடியலன்னா லைட்டாக பட்டர் தடவிட்டு மாவு தூவினிங்கன்னா அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்ஸ்டிக் மாதிரி ஆக்ட் பண்ணி ஈஸியாக டீமோல்ட் பண்ண வைக்கும்.
ஸோ அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சூடாக இருக்கும்போதே தான் நான் கட் பண்ணேன். ஆனால் நீங்கள் வந்து ஆறி கட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் உடையாது, நல்லாவும் இருக்கும். இதுலேயே மேலே நீங்கள் விப்பிங் க்ரீம் பவுடர், சுகர் போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு மேலே வந்து நீங்கள் ஃப்ராஸ்டிங் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் பர்த்டே கேக்கும் பண்ணலாம். கூடி சீக்கிரமாக அந்த வீடியோ நான் போடுறேன். உங்களுக்கு அந்த ஸ்பாஞ்சினஸ் தெரியும், நிறைய பபிள்ஸ் க்ரியேட் ஆகிருக்கும், ஹோல்ஸ் இருக்கும். உங்களுக்கு உள்ளே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டேஸ்ட் வந்து நம்ம பேக்கரியில் எப்படி சாப்பிடுமோ அதே மாதிரி இருக்கும். எக்கு பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க, சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க ரெண்டு எக்கை வந்து அதே மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எக் ஊற்றும் போது பால் மட்டும் ஒரு கப் ஊற்றுங்க போதும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம்.